வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நம்ம ஒரு ரொம்ப உங்கள் லைஃப்பில் தேவையான ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட், ஒவ்வொரு மனிதருக்கும் முக்கியமான சப்ஜெக்ட் இது. நீங்கள் வந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு லைஃப்பில் தேவைப்படும். நீங்கள் இதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போகவே முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அது என்னன்னு பார்க்குறீங்களா? அதான் தற்காப்பு கலை. ஸோ உங்கள் தற்காப்பு, உங்களை நீங்களே தற்காப்புக்கணும். தற்காப்பு உங்களை நீங்கள் தற்காத்துக்கிறது தான் தற்காப்பு கலை. ஸோ நீங்கள் தற்காப்பு கலை கற்றுக்கிட்டு போயிட்டு அடுத்தவங்களை அடிக்கிறதுக்கு பேரும் தற்காப்பு கலை கிடையாது. உங்களை நீங்கள் ஒரு சூழ்நிலையில நீங்கள் தற்காப்பு பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ தற்காப்பு கலையில வந்து பார்த்தீங்கன்னா பல இருக்குது, நிறைய கலைகள் மார்ஷியல் ஆர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கராட்டே இருக்குது, taekwondo, boxing, kick boxing, judo, இன்னும் எண்ணற்ற நிறைய இருக்குது. தாய் பாக்ஸிங், மொய் தாய் அப்படின்னு சொல்ல போனால் இன்னும் வந்து பார்க்கணும் எவ்வளவோ மார்ஷியல் ஆர்ட்லாம் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு சண்டை போடுறதுக்குன்னு ஒரு மூணே மூணு ஒரு முறை தான் நம்ம பயன்படுத்துறோம். என்னன்னு சொல்லிட்டுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டேஜ் ஃபைட். ஸ்டேஜ் ஃபைட்னா இப்போ நம்ம போய் ஸ்டேஜில் ஃபைட் பண்றது, அதாவது வந்து ஒரு ஒரு கேம் ரீதியாக இப்போ பாக்ஸிங், கிக் பாக்ஸிங், கராட்டே எல்லாமே வந்து நம்ம ஸ்டேஜ் ஃபைட். ஒரு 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 ரெஃப்ரி ஒரு அதுக்கு சிஸ்டமேட்டிக் ரெடி பண்ணி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி பண்ற ஃபைட் வந்து ஸ்டேஜ் ஃபைட்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டெமோ ஃபைட். டெமோ ஃபைட்னா என்னன்னா, இந்த சினிமாலாம் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி பிளாக் பண்ணணும், இந்த மாதிரி அடிக்கணும், முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. பார்க்க வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அந்த டெமோஸ்ட்ரேஷன், அந்த டெமோக்காக ரெடி பண்ற ஃபைட். மூணாவது பார்க்க போகிறது தான் ஸ்ட்ரீட் ஃபைட். இது வந்து ரியல் ஃபைட்னு சொல்றது. இதுல வந்து நோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இதுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கண்டிப்பா இருக்காது. இன்னொன்று வந்து பார்க்க போனீங்கன்னா பிளானிங்கே கிடையாது. இப்போ நான் இப்படி வருவேன், நீ இப்படி தேக்கிக்க, அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கே இருக்காது. எதிர்பாராம நடக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்க நினைக்கலாம், ஸோ பிளான் பண்ணி வந்து அந்த ஹெச் போடுற மாதிரி, ஹெச் போட்டு இந்த மர்டர் பண்ற மாதிரி அந்த கான்செப்ட்டுக்கு நம்ம வரல. ஓகேங்களா? அப்படி பார்க்க போனா யார் வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா நம்ம எதிர்பாராம நடக்கிற ஒரு சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில, நீங்க வந்து ஒரு சூழ்நிலை நீங்க போறீங்க, ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு பணமோ இல்லை ஏதோ ஒரு பொருளோ உங்கள்கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து கடத்திட்டு போறாங்களோ, இல்லை உங்கள்கிட்ட வந்து ஸ்நாச்சிங் பண்ணிட்டு போறாங்க, இல்லை உங்க ஃபேமிலியோட போகும்போது யாராவது வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க, உங்க குழந்தைங்களையோ உங்க ஃபேமிலியோ உங்க மிஸ்ஸஸையோ இல்லை உங்களுடைய சிஸ்டர்ஸையோ, அந்த மாதிரி சூழ்நிலை நீங்க வந்து நீங்க சேஃப்டி பண்ணிக்க போறீங்க. உங்களை நீங்க பாதுகாத்துக்கணும், உங்க குடும்பத்தையும் பாதுகாத்துக்கிற சூழ்நிலை வரும்போது கண்டிப்பா அந்த தற்காப்பு கலை யூஸ் ஆகும். இப்போ நீங்க நினைக்கலாம் தற்காப்பு கலை வந்து எனக்கு எதுக்கு அப்படிங்கிறதுக்கு, உங்களுக்கு எதுக்குங்கிறது நான் சொல்லிட்டேன். இப்போ நான் போயிட்டு கத்துக்கணும், ஒரு இடத்துல போயிட்டு கத்துக்கிறோம் அப்படின்னா பாக்ஸிங்கோ இல்லை கிக் பாக்ஸிங் பல இருக்குது, கராட்டே இந்த மாதிரிலாம் போனா நான் வந்து கிளாஸ் போகணும், அதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க கிளாஸ் போனீங்கன்னா கண்டிப்பா டைம் ஆக தான் செய்யும். அந்த டைம் உங்களுக்கு இருப்பாங்க, அவங்க ப்ரொசீஜராக சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பேசிக்காக அவங்க வந்து முறையாக சொல்லி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் டைம் எடுக்கும் அதில். இப்போ நம்ம அந்த அளவுக்கு டைமிங் கிடைக்கல. நமக்கு தேவை வந்து இப்போ நீங்க அதே ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு மார்ஷியல் ஆர்ட் ஒரு தற்காப்பு கலை கற்றுக்க போற இடத்துல உங்களுக்கு டெக்னிக்ஸ் வந்து ரொம்ப ரேர், டெக்னிக்ஸ் வந்து ரொம்ப நாளாகும் சொல்லி கொடுக்கறதுக்கு. ஓகேங்களா? என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் 25 இயர்ஸ் அந்த மார்ஷியல் ஆர்ட் லைன்லேயே வந்துட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து 13 14 வயசுல நான் ஆரம்பிச்சேன். ஸோ 25 இயர்ஸ் நான் இதே ஃபீல்டில் போயிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் சொல்றோமே, எங்களுக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
பார்க்குறது இவங்க யங்கஸ்ட் மாதிரி இருக்காங்க, ஏன்னா மாஸ்டர்னா வந்து பயங்கரமாக ரொம்ப வயசானவங்களா இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ என்னோட எலிஜிபிள் சொல்லிடுறேன். இவரோட சிஷியன் கார்த்திக், மிஸ்டர் கார்த்திக், இவரோட எலிஜிபிள் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னோட எலிஜிபிள்னா என்னோட நேம் வந்து கண்ணன். நான் வந்து சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், அதை மத்திய ரிசர்வ் காவல் படைன்னு சொல்லுவாங்க, இந்திய துணை ராணுவ படை. அதில் வந்து நான் வந்து உடற்பயிற்சி மற்றும் தற்காப்புக்கலை ஆசிரியராக இருக்கேன். 2021ல கிக் பாக்ஸிங். ஸோ 2021ல தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து கிக் பாக்ஸிங் ஃபீல்டில் போகிறோம். போயிட்டு டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் பண்ணுறோம், நெக்ஸ்ட் ஸ்டேட் லெவல் பண்ணுறோம், நெக்ஸ்ட் நேஷனல் லெவல் போகிறோம். நேஷனல் லெவல் வந்து ரெண்டு பேரும் மெடல்ஸ் பண்ணுறோம். ஸோ 2021க்கு அப்புறம் இவர் அதே ஃபீல்டில் தான் இருக்கிறாரு. நானும் என்ன பண்ணுறேன், நான் ட்ரைனிங் சம்மந்தமாக எங்கள் ஃபீல்டில் இருக்கேன். இவர் வந்து ஒரு 20 ஸ்டூடெண்ட்டுக்கு மேலே ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு. ப்ளஸ் இவர் ப்ரொஃபஷனலாக பாக்ஸர் வேறு, ஓகேங்களா? ஸோ இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கைட் பண்ணுற அளவுக்கு எங்கள்கிட்ட எலிஜிபிள் இருக்குது. என்ன சொல்ல போனால் நிறைய விஷயங்கள் இதில் இந்த கோர்ஸ்க்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா 2015ல வந்து நாங்கள் 15 to 17ல விங்ஷுன் அப்படிங்கிற ரொம்ப ஒரு அது ஒரு மார்ஷல் ஆர்ட், ஸ்ட்ரீட் ஃபைட்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு மார்ஷல் ஆர்ட். அதில் வந்து நான் ஒரு பேசிக் கோர்ஸ், அட்வான்ஸ் கோர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுலேயும் வந்து நான் டாப் பொசிஷனில் வந்தேன். இவ்வளோ எலிஜிபிள் இருக்கனால உங்களுக்கு என்னால் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கான எலிஜிபிள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் உங்களுக்கு வந்து ப்ரொசீஜராக கொண்டு போகிறேன். இப்போ இது எதற்கு தேவைங்கிறத உங்களுக்கு சொல்லியாச்சு. இப்போ யார் யாருக்கெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்துங்க. சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், நீங்கள் ஒரு காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டாக இருங்க, பெண்களாக இருங்க, வயசானவங்களா இருங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருங்க, ஒரு டிரைவராக இருங்களா, நீங்கள் எந்த சூழ்நிலையுமே உங்களுக்கு வந்து, அதாவது ஒரு பேங்க் மேனேஜராக இருக்கலாம், நீங்கள் எந்த சூழ்நிலையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தற்காப்புகளை உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். உங்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப ஈஸியான மெத்தடில், ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இதில் வந்து உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நார்மல் பேசிக் ப்ராக்டிஸ் தான். நீங்கள் ஹார்டாக பண்ணீங்கன்னா பட் ரிசல்ட் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து எங்கேயும் ஸ்டேஜ் ஃபைட்டில் போயோ இல்லை வந்து ப்ரைஸ் பண்ணணும், நான் நேஷனல் கேம் போகணும், நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. உங்கள் லைஃப்பில் உங்களையும் உங்களை சுற்றி உள்ளவங்களையும் பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு தற்காப்பு கலையான முறைகளை டைரெக்டாக உங்களுக்கு டெக்னிக்ஸ் தான், வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கான பேசிக் முறையா டெக்னிக் சொல்லிடுவோம். அதுக்கான பேசிக் முறை என்னவோ அதை வந்து நாங்கள் ப்ரொசீஜராக சொல்லுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டூடெண்ட் ப்ளஸ் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரைனர் ஒரு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கான்செப்ட் என்ன மாதிரி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். நல்லா கவனிங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இனிமேல் தான் மெயின் விஷயங்களே உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும். ஓகே, thank you, கவனிங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து முக்கியமான சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஹியூமன் பாடியில், அதாவது மனித உடலில் வந்து நமக்குன்னு ஒரு, அதாவது எல்லா இடத்தையுமே நம்ம டைட் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ ப்ரெஷர் பாயிண்ட் இருக்கும். நார்மலாக நம்ம ப்ரெஷர் பாயிண்ட் எல்லாத்துக்குமே தெரியும். கொஞ்சம் டிஃபிகல்ட்டான பாயிண்ட்லாம் இருக்குது, அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம வந்து அங்கே தான் அட்டாக் பண்ணோம், ஓகேங்களா? அதுதான் வந்து நம்முடைய ஸ்ட்ரீட் ஃபைட்டோட மெயின் இது. நம்ம வந்து தப்பு தப்பு தப்புன்னு அடிச்சுக்கிட்டு அவன் நாலு அடிக்க, நீங்கள் நாலு அடிக்க பிடிச்சிக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. Only one hit knock out, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இடத்த நம்ம சூஸ் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடு பார்ப்போம். ஏன்னா அதுக்கு தான் இப்போ வந்து ஃபைட்டில் வந்து நம்ம வந்து ஓகே இப்படி இப்படி ஃப்ரீயா ஃப்ரீயா ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ஆங்கிள்லேருந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மேலேருந்து பார்ப்போம். ஸோ நம்ம வந்து எப்போதுமே ஒரு ஃபைட் பண்ணும்போது நம்ம டிஃபென்ஸ் பண்ணுறது எப்போதுமே என்ன பார்த்தீங்கன்னா சைடில் தான் நிற்கணும், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பாயிண்ட்ஸ் சொல்ல வரேன் உங்களுக்கு எங்க அப்போ ஏன்னா நேரம் பல பிரச்சனை இருக்குது. ஸோ மேலேருந்து பார்த்தீங்கன்னா இது ஃபோர் ஹெட், இந்த வந்து இந்த முன் நெற்றி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பகுதி, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணு, ஓகே. இங்கே வந்து எல்லாம் கண்ணு வந்து நான் ஸ்ட்ராங் பண்ணலாம் பண்ண முடியாது. ஸோ கண்ணில் ஃபிங்கர் அட்டாக் பண்ணாலோ இல்லை டேரக்டாக நம்ம வந்து ஏதாவது ஒரு பஞ்சஸ் பண்ணாலோ, ஸோ இந்த கண்ணுக்கு மேல உள்ள இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டப்புன்னு கிழிஞ்சிரும், ஓகேங்களா? அது மாதிரி மூக்கு நம்ம பல முறை அடிபட்டிருப்போம், மூக்கை போய் தெரியும். மூக்கு வர இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் இருக்கு, ஓகேங்களா? எப்படி அடிக்கணுங்கிறது நம்ம நெக்ஸ்ட்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர்ஸ், பார்க்க நமக்கு தெரியாது. இந்த இடத்துல ஹிட் விழுந்துச்சவங்கன்னா இந்த ஜாயிண்டே வந்து உங்களுக்கு லைட்டாவே நல்லா ஸ்ட்ராங்காக அடி வந்தா நழுகிடும். இந்த ஜாயின்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ இந்த திறக்கும் போது இந்த ஜாயின்ஸ் வந்து என்ன ஆகும்னா அடிபடும் போது பஞ்சஸ் ஆகும்போது இது விலகி போயிடும். ஸோ எல்லாமே ப்ரெஷரான ஒரு பாயிண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து எல்லாமே டேஞ்சர்ஸ்ங்கிறது எல்லாருமே தெரியும். ஸோ இங்கே வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் வந்து ஸ்ட்ராங்கான பகுதி. நம்ம வந்து சண்டை போடும்போது இங்கே அடிச்சு இன்னும் யூஸ் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலார் ஃபிளெக்ஸ், நெஞ்சு குழி, இந்த சோலார் ஃபிளெக்ஸ் லைட்டாக நமக்கு மார்ஷல் ஆர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டான இடம் இந்த இடம். இந்த அடிச்சு லைட்டாக நம்ம அடிச்சாலும் ஒரு ஃபிங்கர் டச்சஸ் பண்ணாலே உள்ள எஃபெக்ட் போகும். இதை டைட் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? லைட்டாக பண்ணலாம், ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் கொஞ்சம் டைட் பண்ணிடலாம், பட் உள்ள எஃபெக்ட் கண்டிப்பாக போகும். ஓகேங்களா? அடுத்தது இங்கேன்னு வந்தீங்கன்னா இதுல ஓரளவுக்கான ஸ்ட்ராங்கான பாட்டு தான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொப்புக்கும் கீழே ஃபேல்டர் நம்மளோட யூரின் டேங்க் இருக்கும். ஓகேங்களா? அங்கெல்லாம் அடிபட்டுச்சுன்னா நம்மளை மீறி நம்ம வந்து கீழே உட்காந்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே க்ரோயிங் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப மார்ஷல் ஆர்ட்ல, அதாவது ஸ்ட்ரீட் ஃபைட்ல ரொம்ப நமக்கு அதாவது வந்து ஒரு தன்னைத்தானே தற்காத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இடம் வந்து அது முக்கியமாக பெண்கள் யாராவது டிஸ்டர்ப் பண்றாங்கன்னா ரொம்ப அடிக்க வேண்டிய முதல் இடமே உங்களுக்கு அங்கே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ராங்கான பார்ட்டு தான். லெக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பார்ட்டு. நான் வந்து ஃப்ரண்ட் வியூ மட்டும் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து ஸ்ட்ராங்கான பார்ட்டு. இந்த சின்போனா இருக்கட்டும், சின்போன் அந்த அளவுக்கு நம்ம வந்து எஃபோர்ட்டா நம்ம வந்து அடிச்சு அவங்களை வந்து நம்ம பெயின் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? பெயின் இருக்கும், பட் அதனால அவங்க வந்து டைவர்ட் ஆக மாட்டாங்க. பெயின் வந்தா ஒன்றும் இன்னும் அதிகமாக தான் கோவம் ஆவாங்க. ஓகேங்களா? இப்போ சைடு வியூல பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ சைடு வியூ வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு சேஃபான பார்ட்டு தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சொல்ற பொட்டுக்குழி இந்த இடம். ஸோ இங்க இது டார்கெட் வச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ரெஷர் பாயிண்ட். ஓகேங்களா? இங்க கொஞ்சம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பாயிண்ட்ங்கிறத விட வலுவா கரெக்டான அடி கொடுத்தீங்கன்னா நரம்புகள் அதிகமாக போறதுனால இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு அதிகபட்சமாக ஒரு மயக்கமோ இல்லை வந்து ஒரு ஹெவி பெயினோ வர வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த பக்கம் தான் ஸ்ட்ராங்கான பார்ட்டு. இங்க இந்த ரிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒருவேளை இங்க நமக்கு கேப் கிடைக்குது, இந்த ரிப் ஓகேங்களா, இந்த மார்பு கூட்டோட லாஸ்ட் எலும்பு வந்து ஃப்ளோட் போன் சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வந்து அந்த எலும்பு வந்து ஜாயின்ஸ், பேக்கோட ஜாயின்ஸ் இல்லாம இந்த மேல் எலும்போட ஜாயின்ஸ்லேயே இருக்கும். ஓகேங்களா? அது வந்து டேஞ்சரஸான பார்ட்டு. அந்த இடத்துல ஹிட் ஆகுது, நம்ம அடிக்கிறோம், அங்க வந்து நம்ம ஒரு எல்போ அட்டாக்கோ இல்ல ஒரு பஞ்சஸோ இல்ல ஒரு ஃபார்ம் ஸ்ட்ரைக்கோ பண்றோம் அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா உடஞ்சி உள்ள வந்து நம்மளோட நுரையீரல கூட குத்துறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்கு, குத்திடும். ஓகேங்களா? இது மாதிரி நிறைய ரியாலிட்டி நடந்திருக்குது. அப்ப என்ன பண்றோம், இது டேஞ்சரஸான பார்ட். ஓகேங்களா? அப்படியே நம்ம கீழே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இங்க லெக்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பார்ட், நம்ம இந்த முட்டிக்கும் மேல இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? அது வந்து நம்ம என்ன பண்ண போறோம், சண்டையில போய் நம்ம அங்க போய் குத்த போறது கிடையாது. நம்ம சண்டையில ஒரு எல்போவோ இல்ல நீங்க வந்து லாங் டிஸ்டன்ஸ்ல ஒரு கிக்கோ நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல லைட் கிக் பண்ணாலே எஃபெக்ட் நல்ல ஒரு சிவியர் பெயின் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜாயிண்ட்ல வந்து நம்ம அடிச்சு அவங்க மயக்கப்பட வைக்கணும் அப்படின்னா ரொம்ப ரேரு. அடிச்சு அவங்கள வந்து முட்டி வந்து கலந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம ப்ரொஃபஷனலாக வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போறது இல்லை. மெயின் மெயின் பார்ட் மட்டும் பார்க்கணும். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஸ்ட்ராங்கான பார்ட் தான். முடிஞ்சுங்களா? இப்போ வந்து பேக் சைடில், ஓகே, பேக் சைடு பார்க்குறோம். பேக் சைடில் நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ பின் மண்டை நமக்கு அடிபட்டிருக்கும், ஒரு மாதிரி கேர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இங்கே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்துல இந்த நம்மளுடைய இந்த ஜாயின்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த இடம் வந்து நம்ம சர்வைக்கல் போன் சொல்றோம். இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ஒரு பஞ்சஸ் ஆகலோ, ஒரு நம்ம வந்து ஒரு ஹெச் ஆஃப் the hand பண்றோம், ஒரு நைஃப் அட்டாக், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது இது வந்து ஒரு சடனாக வாய்ப்பு இருக்குது, ஒரு மயக்கம் வரதுக்கான ஒரு இருக்கு. பட் அவ்வளோ எஃபெக்டாக வந்து பவர்ஃபுல்லாக அடிச்சுனா நம்ம வந்து அவங்க வந்து டெத் ஆயிருவாங்க அப்படிங்கலாம் வாய்ப்பு கிடையாது. நம்ம அடிக்கிற அடியில் அவங்க டெத் ஆயிர அளவுக்குலாம் வந்து ஒரு அவங்க வந்து ஓவர் வீக்காக இருக்கணும். பட் அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு எஃபெக்டிவ் பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்ட்ராங் தான். எனக்கு வந்து இங்கே அடிச்சு நம்மளை விழுப்பாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஸ்ட்ராங், மனித உடல மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான பகுதி முதுகுலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். ஓகேங்களா? ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம அடிச்சு அவங்களை வந்து எதுவுமே பண்ண வைக்க முடியாது. லாஸ்ட்டாக அந்த ஸ்பைனல் கார்டில் வந்து நம்ம டெக்னிக், அதாவது இந்த இடத்தையும் இந்த இடத்தையும் நம்ம வந்து சில டெக்னிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன மாதிரி டெக்னிக் சிம்பிளாக பார்த்தீங்கன்னாவே இந்த மாதிரி ஜர்க் பண்ணாவே அவங்க கீழே விழுந்துருவாங்க. இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் டெக்னிக் நம்ம சொல்லித்தரேன். எவ்வளோ ஒரு வலுவானாலும் இருந்தாலும் இங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த இடத்த மூவ்மெண்ட் பண்ணாலே விழுந்துருவாங்க. ப்ளஸ் வந்து நம்ம வந்து நீ இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணாலும் டோட்டலாக அவங்க வந்து கீழே விழுந்துருவாங்க. இது வந்து லேடிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிஃபென்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குளூட்டஸ் பட் மசில்ஸ், இதெல்லாம் ஸ்ட்ராங்கான பார்ட். இங்கே அடிச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்ன இந்த ஜாயின்ஸ்லாம் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு ஜர்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரைட்டாக அவங்க வந்து ஸ்லிப்பாக கீழே உள்ள வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இவ்வளோதான். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோங்களா? ஓகே. இப்போ இந்த பார்ட்லாம் நமக்கு தெரிஞ்சாச்சு. இனிமேல் நம்ம அடிமுறை, ஓகேங்களா? இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அடிக்கணும். இப்போ நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ் நம்ம வந்து பண்ணும்போது இந்த இடத்துல நம்ம வந்து அடிக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம எப்படி அடிக்க முடியும்? இப்போ நேரா இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த ஆங்கிள் இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பஞ்ச் பண்ணலாம். ஸோ மூக்கில் பஞ்ச் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல சோலர் பிளெக்ஸில் பஞ்ச் பண்ணலாம். ஓகேங்களா? பாத்துங்க. இப்போ டச் பண்ணுங்க, டச் பண்ணுங்க, நார்மல் டச் டச். ஸோ இது வந்து நான் வந்து இந்த பொசிஷன் சரி, இல்லை நான் டேனிங்லனாலும் இங்கே ஹிட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து சோலர் ஃபிளெக்ஸில் இங்கே பஞ்ச் பண்ணலாம். ஓகே, இங்கே பஞ்ச் பண்றாங்க. ஓகே, இந்த பஞ்சஸ் ஓகே, இது வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இப்போ இதுவே இப்போ இந்த பஞ்சஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, கண்ணில் வந்து நம்ம டேரக்டாக என்ன பண்ணலாம், செல்ஃப் டிஃபென்ஸ்ல கண்ணில் டேரக்டாக கண்ணில் இது பண்ணலாம். லேடிஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், செல்ஃப் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் இது. கண்ணில் இது பண்ணிடலாம். இல்லை இந்த மாதிரி நம்ம வந்து பரண்டிடலாம். ஸோ இங்கெல்லாம் வந்து நம்ம ஓகே அடிச்சு நம்ம பெயின் வர வைக்கணும் அப்படின்னு வரும்போது க்ளோஸ் ஃபைட்லேயே நம்ம வந்து சடனாக பஞ்ச் பண்றது, இந்த ரிப்ஸ்ல பஞ்ச் பண்றது, ரிப்ஸ்ல எல்போ பண்றது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் வந்து இவ்வளவு க்ளோஸ்ல பண்ணலாம். இதுவே வந்துட்டு நமக்கு வந்து டைரக்ஷன் சேஞ்ச்ல இருக்காங்க. இப்போ வந்து டைரக்ஷன் இந்த டைரக்ஷன் இருக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ இவ்வளோ பாருங்க, இங்க இந்த டைரக்ஷன்ல நிக்கிறாங்க, அதர் பர்சன் இந்த பக்கத்து ஒருத்தவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? நான் ரெண்டு பேரும் சமாளிக்கிற மாதிரியோ இல்ல ஒரே சமாளிக்கிற மாதிரி வரும்போது எனக்கு வந்து இப்போ நான் திரும்பி எனக்கு வந்து இந்த பஞ்சஸ் எனக்கு டார்கெட் அப்படிங்கிறது வந்து டைமிங் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஏன்னா இந்த சைடு தான் இருக்கு, எனக்கு ஒரே இடம் கிடைச்சது வந்து டேரக்டா எனக்கு பஞ்ச் பண்ணும்போது எனக்கு வந்து என்ன பண்ணும், இந்த ரிப்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? என்ன ரிப்ஸ்ல பஞ்ச் பண்ணலாம் இந்த ஆங்கிள் நிற்கும் போது. ஏன்னா அந்த டைரக்ஷன் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். ஃப்ரம் சென்டர் டு சென்டர்னு சொல்லுவாங்க. ஸோ சென்டர் டு சென்டர் போகும்போது தான் பவர் இருக்கும் பஞ்சில். ஓகேங்களா? என்ன நீங்க பஞ்ச் பண்ணாலும் பவர் இருக்கும். இந்த சைடுல இருக்கும்போது இருக்காது. அப்ப என்ன பண்றோம், நமக்கு இந்த மாதிரி ஆங்கிள் இருக்கும்போது H of the can attack. So நீங்க இங்க இருந்து இது வரைக்குமே ஃபோர்ஸ் பண்ற அட்டாக். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோர் ஆர்ம்ஸ்ல அடிக்கலாம், நீங்க இதுலையும் அடிக்கலாம், இந்த இடத்தோட யூஸ் பண்ணி நம்ம வந்து இதுல அடிக்கலாம். ஸோ டிஸ்டன்ஸை பொறுத்து இருக்குது. இப்போ இவ்வளவு டிஸ்டன்ஸா இருக்குன்னா நம்ம டேட்டா என்ன பண்ணிடலாம், ஃபுல் ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம கழுத்துல அடிக்கிறது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம பஞ்ச் பண்றதுக்கும் ஆங்கிள் நம்ம மாறாம கரெக்டா என்ன பண்ணலாம், இந்த பஞ்சஸ் கொடுக்கலாம் வாய்ப்பு கிடைக்கும் போது. ஓகேங்களா? இப்போ இது மாதிரிலாம் பண்றதுக்கான முறைகள் என்ன மாதிரி இருக்கு? அப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் ஸ்ட்ரைக்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஸ்ட்ரைக் பண்றது. ஸோ இங்கே வந்து இப்போ பண்ண முடியுமா? பண்ண முடியாது, வாய்ப்பு கிடையாது. அது வந்து நமக்கு ஃப்ரண்ட்ல இருந்தால் மட்டும் வாய்ப்பு கிடைக்கும். க்ளோஸ் பண்றது ஓப்பன் லேடிஸ்ங்களுக்கு இந்த ஃபார்ம் ஸ்ட்ரைக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன். ஏன்னா அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காது, இந்த பார்ட் ஸ்ட்ராங்கா இருக்காது, ஸ்ட்ராங் பண்ணணும் அவங்க. ஆனா இது வந்து நேச்சுரலா எல்லாத்துக்குமே வந்து நம்மளை விட ஜென்ஸை விட லேடிஸ்க்கு வந்து நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கும். அப்போ இது வந்து அவங்களுக்கு வந்து டேரக்டாவே அட்டாக் பண்ணும். அது வந்து இனிமேல் வரப்போற கிளாஸ் உங்களுக்கு சொல்லி தரேன்.
ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு யூஸ் பண்ணும்போது இப்போ ஃப்ரண்ட்ல எங்க இருக்கிறாங்க, இப்போ இந்த ஆங்கிள் சைட் ஆங்கிள் இருக்கும்போது நமக்கு என்ன யூஸ் ஆகும் பாத்துங்க. அப்போ டப்பு என்ன பண்ணலாம்? ஸோ இந்த அட்டாக். ஸோ ஆல்ரெடி நம்ம இங்கே ஒரு மூவ்மெண்ட் வராங்க, இந்த மாதிரி இருக்காங்க, நம்ம டேரக்ட் என்ன பண்ணிடலாம், டேரக்ட் நம்ம போயிடலாம். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போற முக்கியமான இந்த ஒரு உங்களுக்கு சொல்லி தர தற்காப்பு கலையோட பேஸே தான். இதான் ரியல் ஸ்ட்ரீட் ஃபைட்ல உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்போ அதே மாதிரி பேக் சைடில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி பண்ணணும்னா அவங்களுக்கு நம்ம முறையான ஒரு அடி முறைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி முறைகள்ங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் நீங்க ஸ்கிப் பண்ணிடாம கேளுங்க, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, கான்செப்ட் ஃபைனல் கான்செப்ட்ல வரும் நம்ம ப்ராக்டிஸ். ஓகே, இப்போ ப்ராக்டிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் சொல்லி கொடுத்தா மட்டுமே நீங்க வந்து உடனே நீங்க இதை வந்து கேட்ச் பண்ண முடியாது. நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு முக்கியமான கொஞ்சம் பொருட்கள் தேவை. ஓகேங்களா? அது ரொம்ப பெரிய லெவலில் ஒன்றுமே கிடையாது. இப்போ பாருங்க, நாங்களே இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரிஸ்ட் பேண்ட் வந்து ரிப் பேண்ட், இந்த ரிஸ்ட்டுக்கும் இங்கேயும் சேர்த்து ஒரு பேண்ட். இது வந்து ஒரு பாக்ஸர் யூஸ் படுத்துறது தான். பட் நீங்க இது சிம்பிள் தான். இது வந்து எப்படி நம்ம ரிஸ்ட் பேண்ட் சுத்துறதுங்கிறது நீங்க தேவைப்பட்ட நான் வீடியோ கூட போட்டுருவேன். நான் ஒரு வந்து எப்படி சுத்தும் கூட ஒரு வீடியோ போடுவார், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ரிஸ்ட் பேண்ட் நல்லா டைட்டாக சுற்றிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த ரிஸ்ட் வந்து நமக்கு ட்விஸ்ட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நம்மளையும் மீறி கூட ப்ராக்டிஸ் பண்ணும்போது ட்விஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஓகே, அப்போ நமக்கு ரிஸ்ட் பேண்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு இது முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரெண்டு கையுமே சுத்திக்கிங்க. சில பேர் இந்த ரிஸ்ட்னா ரிஸ்ட்டுக்கு மட்டும் நான் ரிஸ்ட் பேண்ட் இருக்கேன் சுத்திக்கிறேன் நினைப்பாங்க. பட் இங்கே கொஞ்சம் உங்களுக்கு கிரிப் இருந்துச்சுன்னா பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? நீங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு கை அடிப்படாம இருக்கும். க்ளோஸ் போட்டு பண்ணட்டுமா அப்படின்னா க்ளோஸ்லாம் வேணாம். ஓகேங்களா? நீங்க செல்ஃபா நீங்க வந்து பண்ணும்போது ஸ்ட்ரீட் ஃபைட் போது நீங்க அந்த டைம்ல க்ளோஸ்லாம் தேடிட்டு இருக்க முடியாது. இதுவே வந்து நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட்ல நம்ம கட்டிட்டு ஃபைட் பண்ண போறது இல்ல. பட் இது வந்து நம்ம ப்ராக்டிஸ்க்கு சேஃப்டி. ஓகேங்களா? க்ளோஸ் போடணுங்கிறது அவசியம் கிடையாது. பட் இதுவே உங்களுக்கு போதும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டு ஒரு பஞ்சிங் பேக். ஓகேங்களா? ஸோ வச்சுங்க, நார்மல் குவாலிட்டியில் இருக்குது, இது மாதிரி ஹை குவாலிட்டி இருக்குது, வாங்கிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் தான். நீங்க ரெண்டு பேர் இருந்து பண்ணும்போது நல்ல ஒரு ரெண்டு பேரும் மூணு பேரும் அதுக்கு மேல பட்ட ஆட்கள் இருக்கும்போது உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வச்சுங்க. ஸோ இது மாதிரி கையில் நம்ம வந்து லாக் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது லாக் பண்ணிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டு நம்ம ப்ராக்டிஸ் கொடுப்போம். ஓகேங்களா? நாங்கள் ப்ராக்டிஸ் லாஸ்ட்டாக ப்ராக்டிஸ் வீடியோ போடுறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பஞ்சிங் பேக். ஸோ அந்த பஞ்சிங் கிட்டுன்னு சொல்லுவாங்க. கிட்டில் வந்து எல்லாமே வரும். பேக் வந்து பெரிய பேக்கும் இருக்கும், பஞ்சிங் பேக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து பேசிக்காக உள்ளவங்களுக்கு பண்ணுறது. இப்போ இவர் வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கிறனால இதுல வந்து நமக்கு பஞ்சிங் பேக்கை விட இந்த டைப் வந்து நமக்கு ரொம்ப ஒரு எஃபர்டபுளான ஒரு டைப். எப்படின்னா ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், நம்ம ரிஃப்ளெக்ட் நல்லா கொடுக்கும். ஒரு பஞ்ச் பண்றோம்னா பஞ்சிங் பேக்ல உள்ள போகும். பட் டயருங்க என்ன ஆகும்னா பஞ்ச் பண்ணா கை வந்து ரிஃப்ளெக்ட் வெளியில வரும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம ஒரு ஃபாஸ்ட் பஞ்ச் பண்றோம்னா நம்ம கையை ஃபாஸ்ட்டாக வெளியே எடுக்கும். ஓகேங்களா? அதுக்காக வந்து இது பயன்படுத்துறது ரொம்ப இது ப்ரொஃபஷனலாக பயன்படுத்தாங்க. நீங்களும் இது மாதிரி கூட ரெண்டு டயரோட ஒரு டயரோ நீங்க கட்டி வச்சுக்கலாம். பஞ்சிங் பேக் இருந்தாலும் ஓகே. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நார்மலா நான் எங்க ஊர்ல ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன ஒரு மரத்தை ஊனிடுங்க. அதுல வந்து ஒரு மனிதர் மாதிரியே ஒரு உருவத்தை உருவாக்கணும். ஓகேங்களா? துணியை சுத்தி இந்த சோளக்காட்டு பொம்மைலாம் வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி அதை ரெடி பண்ணி, பட் அதுல வந்து என்னன்னா நீங்க ஃபோர்ஸ் பஞ்ச் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பொம்மை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. இப்போ இது வந்து ஒரு பொம்மை டைப்ல வந்து எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த டைப்ல வச்சிருக்காங்கன்னா, ஸோ வந்து இந்த மாதிரி டைப்ல நமக்கு வந்து என்ன பண்ணலாம், ஸோ ப்ராக்டிஸ் பண்றதுக்கு மட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பொம்மை இருக்குது. ஸோ நம்ம வந்து க்ளோஸ் ஃபைட்ல பண்றோம், லாங்ல கிடையாது. ஸோ இப்போ பேசிக்காக நம்ம என்ன பண்றோம், பஞ்ச் பண்றதுக்கு, பஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் இப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். ஸோ அந்த நீங்கள் டார்கெட்டுக்காக மட்டும் தான் யூஸ் பண்ண போறீங்க. ஸோ இதாயிடுச்சு. அடுத்து வந்து இங்கே நீங்கள் பஞ்ச் பண்ணுறீங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணலாம், ஸோ அந்த ரிப்ஸுக்கு பஞ்ச் பண்ணுறது. ஸோ இந்த பஞ்சஸ், இந்த அந்த அந்த டச்சஸ் மட்டும் தான். அப்போ நம்ம இதை போக போக ஃபாஸ்ட்டாக பண்ணலாம், ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். ஸோ இங்கே பண்ணுறோம்னா so fast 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 fast. So நீங்கள் டச் பண்ண போகிறது கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட் பண்ணுற எல்போ நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ எல்போ க்ளோஸ் பண்ணிட்டு ஃபாஸ்ட்டாக அடிக்க கூடாது. ஏன்னா அந்த மரத்தை நீங்கள் தான் கட்டிருக்கீங்க, உங்களுக்கு இன்ஜூரி வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த தெரியும் எந்த பொசிஷனாக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ இங்கே பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ உங்கள் டிஸ்டன்ஸ் உங்களுக்கு தெரியும். உங்கள் ஹைட் லெவல்லையே என்ன பண்ணுறீங்க, ஒரு அந்த பொம்மை ரெடி பண்ணி வச்சுங்க, பெட்டராக இருக்கும். நான் உங்களுக்கு அந்த வீடியோ நெக்ஸ்ட் டைம் போடுறேன், ஈஸியாக இருக்கும் ப்ராக்டிஸ் பண்ண. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ரிப்ஸ் நமக்கு வரும், இந்த அட்டாக் வரும். நமக்கு வந்து இந்த ஃபோர் ஆர்ம்ஸ் அட்டாக், இங்கே 1 2 3 4 இந்த மாதிரி அட்டாக்ஸ் பண்ணுறது நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம கீழே பார்த்தீங்கன்னா லெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கிக் பண்ணுறது, இந்த இடம் ரொம்ப டேன்ஸ் இடம். ஸோ இந்த மாதிரி கிக் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்காக மட்டும் தான். ஸோ பவர்ஃபுல்லாக நம்ம பண்ண போகிறதுல பண்ண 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 உங்களுக்கு வந்து ஸ்பீடு வந்துடும், ஓகேங்களா? ஸோ அந்த இது இருக்குன்னா ஸோ ஸ்பீடு, இப்போ ஸ்பீடு நம்ம இது பண்ணுறோம். அப்போ நம்ம டார்கெட் நீங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு போயிட்டு ஃபோர்ஸாக நீங்கள் இறக்குறீங்க அப்படின்னா அப்போ நமக்கு நினைச்சா நீங்கள் ஃபுல் ஹிட்டும் பண்ணலாம், நீங்கள் நினைச்சா உங்க கண்ட்ரோலில் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம், அந்த மெத்தட்ஸ் கொண்டு வரோம். இப்போ இது ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு விஷயம் சொல்லிட்டேன். இனிமேல் வந்து ஃபைனலாக நம்ம என்ன பண்றோம்னா, எப்படி பஞ்ச் பவர், நீங்க நினைக்கலாம் ரெண்டு பேரும் பாடி பில்டர்ஸ் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபிட்னஸ்ல வந்து எல்லாமே நம்ம ஃபிட்னஸ்னா நீங்க ஃபிட்டாக இருந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் அமையும், ஓகேங்களா? அதனால எங்களுக்கு பஞ்ச் வந்து பவர் கிடையாது. நாங்கள் வந்து பஞ்ச் எப்படி பவர் கொண்டு வரோங்கிறத டெக்னிக்கல் ரீதியாக பாடியில நம்ம கால் இடுப்பு பஞ்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னோட பொசிஷன், ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளோட ஆங்கிள் வந்து நம்ம கரெக்டாக வரும். ஸோ பவர் நான் சொன்ன ஃப்ரம் சென்டர் டு சென்டர், அந்த ஃபோர்ஸ் வந்து அந்த மூவ்மெண்ட் ஃபாஸ்ட். ஸோ அந்த மூவ்மெண்ட் எங்கேருந்து வருதுன்னா நம்ம கரெக்டாக பண்ணும்போது அந்த ஃபாஸ்ட்னஸ் வந்து இப்படி பண்றதுனால இல்லை. So full body work out, ஓகேங்களா? ஸோ மூவ்மெண்ட் பண்றோம் ஃபாஸ்ட். ஸோ அப்படி என்ன பண்றோம், ரிப்ஸ். ஸோ இங்கே பண்றோம். இது எல்லாமே வந்து எப்படின்னா நீங்க பாடி வந்து யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். இப்போ அதுக்கான நாங்கள் வந்து ஒரு டெமோஸ்ட்ரேஷன் வந்து அவர் ட்ரெயினர் கார்த்திக் பண்ணுவார், நான் வந்து பேடிங் பண்ண வைப்பேன், ஏன்னா உங்களுக்கு அது தெரியுங்கிறதுக்காக. ஸோ இன்னொரு விஷயம் லாஸ்ட்டாக ஃபைனலாக நான் ஒரு சர்வீஸில் இருக்கேன், இவர் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஒரு ட்ரெயினராக இருக்காரு. ஒருவேளை நான் லீவ் டைம் வரும்போது நீங்கள் என்ன தேவைப்பட்டுச்சுன்னா நான் கண்டிப்பாக வரேன், உங்கள் ஊருக்கு வரேன், தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் வரேன். நான் வந்துட்டு ஒரு 1 வீக் இல்லை 10 டேஸ், ஓகேங்களா? நீங்கள் உங்கள் ஸ்கூலாக இருக்கட்டும், ஏன்னா நான் என்ன ஸ்கூல்லாம் கூப்பிட்ருக்காங்க, நான் போய் ட்ரெயின் பண்ணியிருக்கேன். காலேஜஸில் இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு உங்கள் ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து வேறு ஏதாவது இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வச்சுருப்பாங்க அவங்களுக்கா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் நாங்கள் வந்துட்டு கிளாஸ் எடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம், ஓகேங்களா? பர்ஃபெக்டாக. ஸோ மார்னிங் ஒரு 1 hour 1 to 2 hours, evening அந்த மாதிரி 1 hour to 2 ஹவர்ஸ்ல வந்து நமக்கு கிளாஸ் 10 டேஸில் நீங்கள் மேக்ஸிமம் வந்து டெக்னிக்ஸ் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இதுக்காக வந்து மாச கணக்காக வருஷ கணக்காக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண அவசியம் இல்லை. டெக்னிக்ஸ் கற்றுக்க மட்டும்தான் நான் சொன்ன இந்த 10 டேஸ், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் ஒரு குரூப்பாக இருக்கீங்க, ஒரு வில்லேஜில் நாங்கள் அது மாதிரி நாங்கள் குரூப்பாக இருக்கிறோம் சார், நாங்கள் இந்த மாதிரி குரூப் இருக்கோம் 10 பேர், எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பேஸ்க்காக நீங்கள் கற்றுக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இவங்களோட ஸ்டூடெண்ட் இருக்காங்க, நான் ஒரு டீமாக நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஃபைட் எப்படி நம்ம உடம்புல பவர் கொண்டு வருதுங்கிறத ஒரு நான் உங்களுக்கு பேடிங் பண்ணுவேன், அவர் பஞ்சஸ் பண்ணுவார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ட்ரைனர் கார்த்தி வந்து இப்போ எப்படி பஞ்சஸ் பண்ணணும் பேசிக், அதுக்கப்புறம் வந்து அட்வான்ஸ் டைப்ல, அப்புறம் டோட்டலி நம்ம வந்து இன்ஃபைட் உள்ள ஃபைட் பண்ணும்போது நம்ம என்ன மாதிரி நம்மளுடைய ஆங்கிள் நம்ம இருப்போம், க்ளோஸ் ஃபைட் போகும்போது எப்படி நம்ம பவர் எடுக்கணும் பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த பஞ்சஸ் பாருங்க, ரிப்ல கொடுக்குற பஞ்ச். ஓகேங்களா? இது நார்மலா ஸ்ட்ரீட் ஃபைட் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Ready, punch. Okay, இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க இந்த பஞ்சஸ் வந்து கரெக்டாக ரிப்ல ஏறும். இன்னொன்று இப்போ அப்படியே ஸ்லோ மூவ்மெண்ட் பண்ணுங்க. இப்போ பாருங்க பவர் எங்கேருந்து போகுதுன்னு பாருங்க. டோல, ஓகேங்களா? டோ ப்ரெஸ் பண்ணி லெக்கு, ஹிப்பு, அதுக்கப்புறம் நம்ம வந்து கை இந்த அளவுக்கு. இது வந்து நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கிறதா சொல்றோம். இப்போ அதே இடத்துல இருந்து மறுபடியும் ஒரு ஃபோர்ஸ் பஞ்ச் கொடுங்க, பஞ்ச். எஸ், ஓகே. இப்போ இது நம்ம பேசிக்கா நீங்க இவ்வளவு தான் ஃபோர்ஸ் பண்ணி அடிக்கணும் அப்படின்ட்டு வேண்டியதில்லை, பேசிக்கா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு கையிலும் கார்த்தி, ரெண்டு கையிலும் பேசிக் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Basic practice, slow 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 slow, normal slow. Okay, yes. So இந்த மாதிரி பண்ணும்போது okay, super, good, okay okay. இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்க பேசிக்காக உங்களுக்கு வந்து கையில வந்து இந்த மாதிரி ரிஸ்ட் பேண்ட் இருக்கனால உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இன்னொன்று வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து ஃபோர்ஸா வந்து கையை உங்களுக்கு டயர் இருக்கனால பின்னாடி தள்ளும். இது வந்து உங்களுக்கு நார்மல் பெயின் இருக்கும். இது வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணனால கொஞ்சம் இந்த பெயின் உங்களுக்கு மேனேஜ் ஆகிக்கும். நீங்க இந்த பேடலையோ இல்லை அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி சின்ன டயர்ல கூட பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ க்ளோஸ் வந்துருங்க, க்ளோஸ் ஃபைட் பண்ண போறோம். ஓகே, இன்னும் க்ளோஸ், நார்மல், இன்னும் க்ளோஸ், கை மட்டும் மேல, நார்மல் நம்ம பொசிஷன்ல, ஸ்ட்ரீட் ஃபைட் பொசிஷன்ல கை மட்டும் மேல. ஓகே, கை மட்டும் மேல. ஓகே, இப்போ இந்த டிஸ்டன்ஸ்ல இப்போ ஆனால் ரிப்ல தான் பஞ்ச் பண்ண போறோம். அந்த நம்ம எடுக்கிற மூமெண்ட் அடிக்கிற மூமெண்ட் தெரியக்கூடாது. அந்த ஃபோர்ஸ் பாருங்க, ரெடி பாருங்க, பஞ்ச். எஸ், இந்த ஃபோர்ஸ் போதும், இந்த ஃபோர்ஸ் போதும் நம்ம எக்ஸாக்டா நமக்கு வந்து பவர் கொடுக்கறதுக்கு. இது மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ஸ்ட்ரீட் ஃபைட்ல நம்ம மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும். நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பாக்ஸிங் மூவ்மெண்ட் பொசிஷன்லயோ இல்லை நம்ம வந்து ஒரு கராட்டே பொசிஷன்லயோ அந்த மாதிரி நிற்கக்கூடாது. ஓகேங்களா? இப்போ ஸ்ட்ரீட் ஃபைட்னு வரும்போது, ரியல் ஃபைட்னு வரும்போது, நேச்சுரல் ஃபைட்னு வரும்போது உங்களுடைய ஆங்கிள் மட்டும் எப்போதுமே இப்போ நான் கேமரா பார்த்த மாதிரி நிற்கிறேன்னா ஆங்கிள் மட்டும் லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிக்கணும், திருப்பி நிற்கணும். அது மாதிரி என்னுடைய ஆப்போனண்ட்டுக்கு நிற்கும் போது, நேராக நிற்கும் போது, நான் நிற்கும் போது திருப்பி தான் நிற்கணும். இப்போ அந்த ஆங்கிள் தான் நிற்கிறாரு, கை மட்டும் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் பயந்த சுவாசத்தில் மேலே, எஸ், நார்மலாக அப்படி நிற்க போகிறாங்க. இவ்வளோதான். ஸோ கை கீழே கீழே இருக்க மாதிரி கொஞ்சம் அப்படி ஒரு பயந்த மாதிரி, இதுதான் பொசிஷன், இதான் ரியாலிட்டி பொசிஷன். ஓகேங்களா? நம்ம ஃபேஸும் இப்படி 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 நிற்கும் போது என்ன ஆகும்னா, ஸோ இவ்வளோ விஷயம் தெரிஞ்சோம் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ நிற்கும் போது அவங்களால எதிர்பார்க்க முடியாது, இமேஜின் பண்ண முடியாது, இவங்க அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ பயந்து நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக நிற்கணும். ஓகேங்களா? இதான் மேட்ரு. இப்போ நம்ம இந்த இடத்துல நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட் வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணோம்னா, இப்போ இங்க இருந்துட்டு என்ன பண்றோம், ஜாப், ஓகே, பஞ்ச், எஸ், அவ்வளோதான். அதே தான் நம்ம இங்கேருந்து பண்றோம். பட் ஸ்ட்ரீட் ஃபைட்ல நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்றோம். அடுத்தது கிராஸ், எஸ், இதை ஃபோர்ஸா பண்ணுங்க, ஃபோர்ஸ் பஞ்ச், அதே தான் கிராஸ், எஸ். அப்போ இந்த அளவு பவர் பாருங்க, அங்கேருந்து நம்மளால கொடுக்க முடியும். பட் நம்ம பார்க்கறது சிம்பிளி. அப்போ இங்க வந்து என்ன பண்றோம், இப்போ டிஸ்டன்ஸ் இருக்கிறனால ஓகே. இப்போ என்னோட ஃபேஸ் தான், இப்போ நான் க்ளோஸ் போயிட்டேன், ஹூக் பண்ண, எஸ், இந்த சில்வாலாம் உடஞ்சிரும். ஓகேங்களா? இப்போ இது ஓகே. அதே பாருங்க, அதே டிஸ்டன்ஸ் தான், அதுல எல்போ, இதே டிஸ்டன்ஸ்ல நம்ம எல்போ பண்றோம், எல்போ, எஸ், எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த பாருங்க, ஓகே, ஆக்ஷன் பண்ண சும்மா இந்த டச் பாருங்க, கரெக்டா. ஸோ இந்த ஃபோர்ஸ் விழுதுன்னா என்ன ஆகும், இந்த இவ்வளவு டிஸ்டன்ஸ் தான் நிக்கிறோம், உங்க பயந்த மாதிரி நிக்கிறாங்க, அப்படி போயிட்டு அப்படி பண்ணிட்டோம், ஏதாவது பிரச்சனை பண்ணி நிக்கிறாங்க.
ஓகே, அப்புறம் போயிட்டு நின்றுட்டு அப்படி என்ன அப்படி ஆள் அப்படி இப்போ நிற்கிறாங்க போது அப்போ ஒரு செகண்ட் அப்படி பயப்படுற மாதிரி நிற்கணும். அடுத்த செகண்ட் என்ன பண்றீங்க, இந்த இடத்துல பாருங்க, இதான் ஃபேஸ் அடி. நெக்ஸ்ட் எஸ் ஃபோர்ஸ் இருக்கும், டப்புன்னு ஒன்று. எஸ் இழுக்கக்கூடாது, இழுக்கக்கூடாது. ஓகே, டப்புன்னு ஒன்று அடி. ஓகே, ஓகே, இது வரும்.
ஸ்வெட்டிங்.
ஓகே பாருங்க, அந்த கோடு தாண்டி போ. ஓகே, இங்கிட்டு உள்ளே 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 வா. எஸ் க்ளோஸ். எஸ் பாருங்க, இந்த மாதிரி க்ளோஸ்ல போயாச்சு. ஓகேங்களா? க்ளோஸ்ல போயிட்டு மூவ்மெண்ட் பண்றோம். இப்போ ஒன்லி ஆக்ஷன் டச் பண்ணு. எஸ் கரெக்டாக எங்களுக்கு பாருங்க, இந்த காதோரமா உள்ள ப்ரெஷர் பாயிண்ட். ஓகேங்களா? கழுத்துலையும் கூட கொடுக்கலாம். டச். எஸ் இன்னும் அடி. இப்போ பாருங்க, அதே எஃபெக்ட் இந்த பாருங்க பேட். இப்போ பாருங்க, ஃபுல் ஃபோர்ஸ் பண்ணுவாரு. எஸ் ரிட்டன். எஸ். ஸோ இந்த மாதிரி விழும்போது என்ன ஆகும்னா பயங்கரமான உங்களுக்கு இன்ஜூர்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரீட் ஃபைட்ல நம்ம பயன்படுத்தக்கூடியது. இப்போ இந்த இடத்துல நிற்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், க்ளோஸ்ல போறேன், கை இங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்க இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம், நம்ம பைண்ட் சோர்ஸ் தான் நிக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து க்ளோஸ்ல இருக்கிறது மட்டும் இல்லாம நம்மளால வந்து டிஸ்டன்ஸ் இவ்வளவு க்ளோஸ் போயிட்டாங்க. இவ்வளவு க்ளோஸ்ல போயிட்டு சில பேர் இப்படி இப்படி இது பண்ணுவாங்க, என்னால அப்படி இப்படி இது பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ டச் அப்ல வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ டச் அப்னு வரும்போது நம்ம என்ன பண்றோம்னா பாத்துக்கங்க, இப்போ இங்க இருந்து நம்மளால கொடுக்கலாம். எல்போ டச் பண்ணு, எல்போ மேல ஃபேஸ்ல. ஸோ ஒரு என்ன ஆகும், ரொம்ப ரொம்ப சான்சஸ் கம்மி. ஸோ இந்த டைம்ல ஸ்ட்ரீட் ஃபைட்னு வரும்போது சில டெக்னிக் யூஸ் பண்ண போறோம். பாருங்க, லைட்டா இப்படி இப்படி போயிட்டு போது லெஃப்ட் கையால லைட்டா என்ன புஷ் பண்ணுங்க. லெஃப்ட் என்ன புஷ் பண்ணிட்டு ரைட்டால டைரக்டா ஹுக். ஓகேங்களா? இப்போ பாருங்க, அந்த டெக்னிக் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா ஹுக் பண்ணி நான் பேட் வச்சுக்கிறேன். இது ஹுக்கு தான், ஹுக் ஹுக் பண்ணிச்சு தான். புஷ் பண்ணிட்டு ஹுக் கொடுக்குறேன். ஓகே ஓகே, பாருங்க, மூமெண்ட்ஸ் ரெடி, பஞ்ச். எஸ், இதான். ஓகேங்களா? இதான் நடக்கும். அப்படின்னு பாருங்க, பாருங்க, இப்படி போய் நிற்கும் போது அப்படி பண்ணிட்டு எஸ். இப்போ நான் எதுக்கு இதை வைக்கிறேன்னா என்னோட ஃபேஸ் அது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சில டெக்னிக்ஸ்லாம் நாங்கள் போக போக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ இந்த மாதிரி டெக்னிக்ஸ் ஓகே. இப்போ இதே ரீதியில போயிட்டு இப்படி போயிட்டு இப்படி நெஞ்சு நிமித்தி இப்படி போவாங்க சில பேர். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ க்ளோஸ்ல போறோம். ஓகேங்களா? இதே மாதிரி போகும்போது இப்போ இந்த டிஸ்டன்ஸ் எனக்கு வந்து ஃபேஸ் கிடைக்கிறது கம்மி. லைட்டா என்ன பண்ண போறாங்க, அப்படி பேசிட்டு இருக்கும்போது அப்படி ஏதாவது ஒரு ஆக்ஷன் இப்படி எடுத்துட்டாங்கனாவே லைட்டா சிட்டிங் உட்காந்து ரிப்ல elbow. Yes, elbow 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 elbow. Yes, okay. பாத்தீங்களா? மறுபடியும் பாருங்க, நிக்கிறோம், அப்படி க்ளோஸ்ல போறோம், போயிட்டு அப்படி அப்படி போகும்போதே லைட்டா டிஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஃபோர்ஸ் எல்போ. இப்போ இந்த எல்போ அட்டாக் பாருங்க, மறுபடியும் பாருங்க. எஸ், ஃபோர்ஸ் ஆகும். ஓகே, அப்படி நிக்கிறேன். இப்போ நார்மல் நிக்கிறாங்க, நார்மல் நிற்க. ஓகே, இப்போ போயிட்டோம். Ready, attack. Yes, okay, ready, attack. Yes, இந்த அட்டாக் பாருங்க. இதெல்லாம் நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ்ல ரொம்ப ரொம்ப ஒரு மைண்டான பாயிண்ட்ஸ். போக போக உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றோம் கிளாஸ்ல. உங்களுக்கு ஏதோ எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்க கேளுங்க, ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்க கமெண்ட்ஸ்ல போடுங்க. வீடியோ லென்த்தாக இருக்குன்னு பார்க்காதீங்க. மேக்ஸிமம் வந்து நான் வந்து எவ்வளோக்கு முடியும் ஃபுல் பாயிண்ட் சொல்லிட்டேன், இன்னும் பெருசாக இருக்க விரும்பல. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். யாருக்கானாலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் பயன்படக்கூடிய விஷயம் தான். நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யாருக்கோ ஒருத்தர் பயனாகும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து கிளாஸ் எடுக்க ரெடியாக இருக்கும். ஓகே, நான் சர்வீஸில் இருக்கேன். நான் லீவில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து கிளாஸ் எடுப்பேன். நீங்கள் முன்கூட்டி எனக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னுடைய யூடியூப் சேனல் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னோட ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருக்காங்க, இவருடைய ஸ்டூடெண்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க. நாங்கள் குரூப்பாக வந்துட்டு ஒரு டீமாக கூட உங்களுக்கு சூப்பராக வந்து ஒரு ரொம்ப பேர் இல்லை, ஒரு 2-3 பேர் வந்து நல்லா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கிளாஸ் நல்லா சூப்பராக எடுத்து கொடுப்போம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லைஃப் ஃபுல்லாக. ஓகேங்களா? Okay, thank you.